காட்டுல குருவி, காக்கா, பறவை, கொக்கு, கிளி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து கொக்க கொக்கு மாமான்னு கூப்பிடுவாங்க. கொக்கு வயசுல மூத்தது ஆனதுனால எல்லா பறவைங்களும் அவங்களோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கொக்கு கூட எல்லா பறவைங்களோட கஷ்டத்தை தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தது. இப்படி ஒரு நாள் எல்லாருமே கூட்டம் சேர்ந்தாங்க. அதுல கொக்கு, பறவைங்களா, இன்னைக்கு உங்க எல்லாரையும் வர சொன்ன எதுக்குன்னு தெரியுமா? மாமா, எதுக்குன்னு தெரியல, சொல்லுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நாள் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காக்கா, ஆமா மாமா, பசியால என்ன கிடைக்குதோ அத சாப்பிட வேண்டியதா இருக்கு. அதுக்குதான் அந்த பிரச்சனையை போக்குறதுக்காக தான் இன்னைக்கு இங்க கூட்டத்தை சேர்த்திருக்கேன். நம்மளுக்குள்ள ஒருத்தர் ஹோட்டல் வச்சா அந்த பிரச்சனையே நம்மளுக்கு இருக்காதுல்ல. உண்மைதான் காக்கா மாமா, ஆனா நம்மள யாருக்குமே சரியா சமையல் செய்ய தெரியாதுல்ல. ஏ காக்கா மாமா, குருவி நல்ல biryani செய்யும். குருவி கோவமா கிளிய பாத்துச்சு. biryani மட்டும்தான் செய்ய தெரியுமா குருவிக்கு அப்படின்னு கேட்டுச்சு. இல்ல மாமா, எல்லா விதமான சமையலும் குருவி செய்யும். இந்த சுட்டு வட்டாரத்துல எங்கேயுமே ஹோட்டல் இல்ல. அப்படின்னா குருவிகிட்டயே ஹோட்டலை வைக்க சொல்லலாம். ஐயோ, என்னால முடியாதுடா சாமி, ஹோட்டல் வைக்கிற அளவுக்கு என் கையில காசு இல்ல மாமா, அதனால நான் ஹோட்டல் வியாபாரம் செய்ய மாட்டேன். உங்ககிட்ட காசு இல்லைன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும் குருவி, அதனாலதான் நாங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து உன்னோட வியாபாரத்தை ஆரம்பிக்க போறோம். அப்படியா இருந்தா ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான பிரச்சனை இல்ல. என்ன குருவி ஒத்துக்குச்சு, உங்களுக்கும் சம்மதம் தானே? எங்க எல்லாருக்கும் சம்மதம் மாமா அப்படின்னு பறவை சொல்லிச்சு. இப்படி வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. குருவி சரின்னு சொன்னதுனால எல்லா பறவைங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மறுவது நாளே ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லா பறவைங்களும் போனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஹோட்டல் ஓபன் ஆயிடுச்சு. ஹோட்டலை நாளைக்கே ஓபன் பண்ணலாம். சரி மாமா, ஆனா நம்ம ஹோட்டல் ஓபன் பண்றதுக்கு யாராவது கெஸ்ட் வேணும்ல? கெஸ்டா? யார கூப்பிடுறது? சொன்ன மாதிரி கழுக கூப்பிடலாம். நானும் காக்காவும் போய் கழுகு கிட்ட பேசிட்டு வரோம் அப்படின்னு கிளம்புனாங்க. ரெண்டு பேரும் கழுகு வீட்டுக்கு போய் கழுக பார்த்த கொக்கு, கழுகு எப்படி இருக்கீங்க? நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா, எதுக்கு இங்க வந்த? கழுகு, நாங்க ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு கெஸ்டா வரணும் நீங்க. என்னது, ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கீங்களா? சரி சரி, நல்ல விஷயம்தான். ஆமா, ஹோட்டல்ல சமையல் செய்யறது யாரு? குருவிதான் ஹோட்டல்ல சமையல் செய்யுது. கண்டிப்பா நாளைக்கு நீங்க எங்க ஹோட்டலுக்கு வந்தே ஆகணும். ஹோட்டலுக்கு தானே, கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. மறுவது நாள் கழுகு ஹோட்டலுக்கு வந்து ரிப்பனை கட் பண்ணிச்சு. சந்தோஷமா ஹோட்டல்ல சாப்பிட்டு முடிச்சது. அப்பா குருவி, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் வயிறு நிறைய நிம்மதியா சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் நீதான் எல்லா பறவைங்களுக்கும் வயிறு நிறைய நல்ல சாப்பாட போடணும். உனக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா கொக்கு மாமா அப்படின்னு சொல்லிச்சு குருவி. இப்படி வயிறு நிறைய சாப்பிட்ட பறவைங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
அன்னைக்கு நைட்டு எல்லா பறவைங்களும் குருவியோட ஹோட்டல் பத்தி தான் பேசினாங்க. குருவி எவ்வளவு நல்லா biryani செஞ்சு நல்லபடியா வியாபாரம் செய்யுதுன்னு சொன்னாங்க. அப்போ ஹோட்டலுக்கிட்ட கிளி பறந்து வந்துச்சு. குருவி, நேத்து நான் 4 கப் biryani சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ காக்கா அங்க உடனே வந்துச்சு. அப்போ நேத்து நான் வராங்கட்டியும் biryani காலி ஆயிடுச்சு. அதுக்குள்ள அங்க பறவையும் பறந்து வந்துச்சு. ஆமா, எனக்கு கூட ஒரு சின்ன கப் biryani தான் கிடைச்சது. அதுக்கு குருவி, எல்லாருக்கும் ஆவுற மாதிரி என்னால சமைக்க முடியுதா? எனக்கு உதவி தேவையில்ல, யாராவது இருந்துகிட்டு எனக்கு உதவி செய்யலாம்ல. அதுக்குள்ள அங்க கொக்கு வந்து, குருவி உனக்கு biryani செய்யறதுக்கு நான் உதவி செய்யறேன். அதுக்குள்ள காக்கா, நான் கூட உனக்கு உதவி செய்யற மாதிரி கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு எல்லா பறவைங்களும் குருவிக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி நிதானமா பறவை கூட biryani செய்ய கத்துக்குச்சு. பறவை குருவிய பார்த்து, குருவி நீ எப்பவுமே எங்களுக்கு சமைச்சு கொடுக்கறல, நாங்களும் உனக்கு காசு கொடுக்கறோம். என்ன பறவை காசை பத்தி பேசுற? இது நம்ம ஹோட்டல் தானே. ஆனா இது நீ சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு குருவி அப்படின்னு சொல்லிச்சு கொக்கு. ஆ, ஒரு பிளேட்டு 10 ரூபாக்கு விக்கலாம் அப்படின்னு கிளி சொல்லிச்சு. ஆமா ஆமா, ஒரு பிளேட்டு 10 ரூபானா ரொம்ப நல்லதுதான். அப்படி எல்லாருமே பேசி சரின்னு முடிவெடுத்தாங்க. அன்னையிலிருந்து எல்லாருமே 10 ரூபா கொடுத்து பிரியாணிய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹோட்டலோட பேரு கூட 10 ரூபா biryani அப்படின்னு போர்டு மாட்டுனாங்க. குருவி வந்த லாபத்தை பார்த்து, அப்பா இந்த காசுல இன்னும் ஹோட்டலை டெவலப்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த விஷயத்த பத்தி குருவி எல்லா பறவைகிட்ட சொல்லிச்சு. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ள பறவைக்கு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது. ஆ குருவி, நான் கூட ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். நான் உன்னை விட பிரியாணிய ரொம்ப நல்லா சமைக்குவேன். என்னது, எனக்கு போட்டியா வரணும்னு பாக்குறியா? அப்பா என்ன, நீ மட்டும்தான் biryani செய்வியா? நான் உன்னை விட நல்லா சமைக்குவேன். ஏன் நான் ஹோட்டல் வைக்க கூடாதா? அப்படியா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரு பந்தயத்தை வச்சுக்கலாம். யாரு பிரியாணிய நல்லா பண்றான்னு பாக்கலாம். யாரு பிரியாணிய பண்றாங்களோ அவங்க தான் ஹோட்டலை நடத்தணும். ஓ அப்படியா, சரி சரி, இந்த பந்தயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். நாளைக்கு நம்ம பந்தயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு புறா. கழுகு கொக்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கு உட்கார வச்சாங்க. மறுநாள் போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க. பறவை எக் பிரியாணியும் குருவி சிக்கன் பிரியாணியும் செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அப்ப குருவி, கொக்கு மாமா என்னோட biryani ரெடி, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப பறவை கழுகு கூப்பிட்டு, கழுகு இங்க வாங்க, என்னோட பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி பறவையும் கழுகும் குருவியோட சிக்கன் பிரியாணிய டேஸ்ட் பார்த்து அதுக்கப்புறம் கொக்கு செஞ்ச எக் பிரியாணிய டேஸ்ட் பார்த்தாங்க. ரெண்டு பேரு பிரியாணியும் ஒரே மாதிரி தான் டேஸ்ட் வருது. ஏன்னா பறவை கூட குருவி கிட்ட தானே biryani செய்ய கத்துக்குச்சு. அதுக்குள்ள கழுகு, பறவை, நீ செஞ்ச பிரியாணியும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் செஞ்ச பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. அப்போ பறவை, ஆமா பறவை, நீ நைட் நேரத்துல வச்சுக்கோ, குருவி நீ பகல்ல ஹோட்டல்ல ஆரம்பிச்சுக்கோ, அப்ப யாருக்குமே சண்டை வராது அப்படின்னு சொல்லிச்சு. குருவி நீ பகல்ல ஹோட்டல் நடத்து, நான் நைட்ல ஹோட்டல் நடத்துறேன். சரி பறவை. இப்படி குருவி பகல்ல ஹோட்டல் நடத்துச்சுன்னா பறவை நைட் நேரத்துல ஹோட்டல்ல நடத்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெயில் காலம் வந்தது. வெயில் அதிகமானதுனால குருவிக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. கொக்கு மாமா, வெயில் அதிகமா இருக்கு, சமைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அப்போ கொஞ்ச நாளுக்கு ஹோட்டலை மூட வேண்டியதுதான் அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே மத்த பறவைங்க எல்லாருமே, என்னங்க மாமா அப்படி சொல்றீங்க, பிரியாணி செய்யாம என்ன சமைக்கிறது? காக்கா மாமா, நம்ம வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம். வெயில் காலத்துல எல்லாருமே தயிர்ல தான் சாப்பிடுவாங்க, அதனால தயிர் சாப்பாட இந்த இடத்துல ஏற்பாடு பண்ணிடலாம். அதே மாதிரி ஜூஸுங்களை கூட வைக்கலாம். ரொம்ப நல்லா யோசிச்சு சொன்னீங்க கொக்கு மாமா. இந்த தடவை சமைக்கிறது கூட ஈஸியா தான். இப்படி இந்த நடுவுல ஹோட்டல்ல தயிர் சாதம், ஃப்ரூட்ஸ் ஜூஸ், சாலட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இப்படி குருவியோட வியாபாரம் பக்கத்து ஊர்ல கூட அதோட பேரும் புகழும் வளர்ந்தது. இப்படி மறுபடியும் வெயில் காலம் போய் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் கொக்கு மாமாவுக்கும் தெரிஞ்சது, பக்கத்து ஊருக்காரங்க சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. அதனால பறவை குருவிய பார்த்து, குருவி, பக்கத்து ஊரு ஜனங்க சாப்பாடுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். அதுக்கு குருவி, நம்ம பக்கத்து ஊர்ல பிரான்ச் ஆரம்பிக்கலாமா? அதுக்கு எனக்கு யாராவது உதவி செய்யணுமே, யாரு செய்வாங்க? எனக்கும் கத்துக்குடு, நானும் கொஞ்சம் சமையல் செய்ய கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு காக்கா. கண்டிப்பா சமைக்கிறதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி ரெண்டு ஹோட்டல்லையும் நல்லபடியா பிரியாணி வியாபாரம் நடந்துகிட்டு இருந்தது. அங்க காக்கா ஒரு போர்டு போட்டுச்சு, யாருமே சாப்பாட வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு. காக்கா அப்படி போர்டு போட்டதுனால அங்க வந்த பறவைங்க சாப்பாட எவ்வளவு வேணும் அவ்வளவு மட்டும் தான் போட்டுக்கிட்டு வேஸ்ட் பண்ணவே இல்ல. இப்படி 10 ரூபா பிரியாணி எல்லா காட்டுலயும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி வெயில் காலத்துல மட்டும் பிரியாணி வியாபாரத்தை விட்டு மத்த சமையல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்க உடஞ்சு போயிருக்கிற ஓட்டு வீடுக்கு முன்னாடி அம்மா குருவியும் குட்டி குருவியும் ரெண்டு பேரும் கவலையோட உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அம்மா குருவி ரொம்ப கவலையோட தன்னோட குழந்தை குருவிய பாத்துக்கிட்டு இருந்தது. என்னம்மா பாக்குற? நம்ம வீட்டை பாருமா. இந்த வீட்டை நான் புதுசா பாக்குறதுக்கு என்னமா இருக்கு? நான் வாக்கப்பட்டு வந்த நாள்ல இருந்துதான் இந்த வீடை பாத்துக்கிட்டு இருக்கேனே. குட்டி குருவி அம்மாவோட பேச்ச கேட்டு ஆச்சரியப்பட்டது. அப்படின்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ மருமகளா வந்த நாள்ல இருந்தே இந்த வீடு இப்படிதான் இருக்கா?
ஆமா மகளே, இப்படியே தான் இருக்கு. ஆமா, எதுக்காக என்ன கூலி வேலைக்கு அனுப்பாம வீட்டுல வச்சிருக்க? ஆமா, இப்ப எதுக்காக அம்மாவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்து அதை சொல்ல? நம்ம வீடு இப்படி இடிகிற மாதிரி இருந்தா பின்ன எப்படிம்மா இந்த வீட்டுக்குள்ள இருக்க பயம் வராது? ஓஹோ, மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. சின்ன மழை வந்தாலும் பெரிய மழை வந்தாலும் இந்த ஓட்ட வழியா வீட்டுக்குள்ள தண்ணி வருது. அதை காட்டதானே கூட்டிட்டு வந்த? ஏதாவது செய்யுமா அப்படின்னு காட்டுறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா பொண்ணு? ஆமா மம்மி. இந்த விஷயத்த நான் காலையில இல்லைன்னா சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிருக்கலாம்ல. அம்மா, இன்னைக்கு எங்கேயும் போவாதீங்க, என் கூடயே இருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொன்னேன். ஆனா நம்ம இந்த உடஞ்சு போன வீட்டை பத்தி பேசுற அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா வீட்டுல இருந்திருக்க மாட்டேன். சரிங்க அம்மா, என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுல்ல? ஜோரா காத்தும் மழையும் வந்தா அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்னன்னு இப்பவாவது உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா? நம்ம இதே வீட்டுல இருந்தா நம்ம நிலைமை என்ன? அம்மா குருவி மௌனமா இருந்துச்சு. சாவறது தானே அப்படின்னு சொன்ன உடனே அம்மா குருவி கவலையோட கேட்டுச்சு. ஐயோ செல்லம், ஏம்மா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற? எந்த மாதிரி அப்பா அம்மா இருந்தாலும் அவங்க குழந்தைங்கள ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. அதே ஆம்பளை பசங்களா இருந்தா யுவராஜா மாதிரி பாத்துக்குவாங்க. ஆனா எந்த பெத்தவங்களும் பசங்களை சாகடிக்க மாட்டாங்க. பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னோட குழந்தைங்கள நல்லா பாத்துக்குவாங்க. இந்த மாதிரி சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் சொன்னா ஒண்ணுமே நடக்காது. நம்ம இந்த வீட்டுல எந்த விதமான பயம் இல்லாம நிம்மதியா வாழணும் அப்படின்னா வீட்டை சரி பண்ணுங்க, இல்லனா புது வீட வாங்குங்க. அது இல்லம்மா. மம்மி, இது ரெண்டுல நீங்க எது செய்யலனாலும் நான் வீட்டுல இருக்காம ஹாஸ்டலுக்கு கிளம்பி போறேன். அதுதான் சொல்ல வந்தேன். நான் உங்க கூட இருக்கவே மாட்டேன். இதே பேச்ச உங்க அப்பா கிட்ட சொல்லுமா. அப்பா கிட்டயும் வீட்லயே இருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனா அப்பா ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. மம்மி, அப்பா வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்த நீங்களே அப்பா கிட்ட சொல்லிருங்க மம்மி. நான் இப்போ விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. வாழைத்தோப்புக்குள்ள ஒரு மெத்தைய போட்டுக்கிட்டு அது மேல உக்காந்துக்கிட்டு கழுகு தோட்டத்தை பாத்துக்கிட்டு இருந்தது. இந்த வாழைத்தோப்புக்கு காக்கா காவலுக்கு இருந்துச்சு. ஏ காக்கா, கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கழுக பாத்துச்சு காக்கா. காக்கா கழுகு கிட்ட வந்துச்சு. சொல்லுங்க ஐயா, கூப்பிட்டீங்க? கவனமா காவல் காத்துக்கிட்டு இரு. நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். என் பொண்டாட்டி இன்னும் சாப்பாடு கொண்டு வரல.
சரிங்க ஐயா, நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துருங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை இங்க விட்டுட்டு சாப்பிட போறேன். சரி, பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்காக்கா அப்படின்னு கழுகு அங்கிருந்து கிளம்பி போச்சு. இப்படி காக்கா வாழைத்தோப்புல காவல்காரனா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்குள்ள குருவி தன்னோட புருஷனுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்க வந்துச்சு. ஏங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. நீ கொண்டு வந்த சாப்பாடு அங்க வச்சுட்டு நீ கிளம்பு, கழுகு வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படியே வச்சுட்டு போனா அது ஆறி போயிடுங்க. அவரு எப்ப வருவாரோ என்னவோ. அவங்க வர வரைக்கும் சாப்பிடாம அப்படியே இருப்பீங்களா? நான் சொல்றத கேளு குருவி. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கழுகு வந்துச்சுன்னா இவ்வளோ நேரம் நான் காத்த காவலுக்கு காசு கொடுக்க மாட்டாரு. அதை விட்டுட்டு நம்மளாலதான் அவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கையிலேயே தண்டத்தை கட்ட வைப்பாங்க. இங்க பாருங்க, நீங்க சாப்பிடுற வரைக்கும் இந்த தோட்டத்துக்கு நான் காவலா இருக்கேன், நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு குருவி எவ்வளவுதான் சொன்னாலும் காக்கா பறந்து போய் காவல் காத்துக்கிட்டு இருந்தது. குருவி எதுவுமே பேசாம கோமா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுச்சு. காக்கா காவல் காத்துக்கிட்டு மெத்தையில உக்காந்து இருக்கும் போது பழத்துக்காக அங்க பறவை வந்துச்சு. காக்கா, நீதான் இருக்கியா? ஆமா, கழுகு எங்க போச்சு அப்படின்னு பறவை கேட்டுச்சு. பறவை எதுக்காக அப்படி கேக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்ட காக்கா, நீதான் புரிஞ்சுக்கணும் பறவை, நான் இப்படி மெத்தையில உக்காந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எங்கேயோ ஒரு பக்கம் கழுகு ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் வேடிக்கை பாக்குதுன்னு தானே அர்த்தம், நீயே சொல்லு. காக்கா அப்படி சொன்ன உடனே பறவைக்கு பயமாயிடுச்சு. அது தனக்குள்ள தானே, ஐயோ அப்படின்னா நான் கழுகு இல்லாதப்போ எப்படியாவது பழத்தை கொண்டு போயிடலான்னு நினைச்சேன். நான் இங்கிருந்து வாழைப்பழத்தை கொண்டு போகும்போது கழுகு என் பின்னாடி இருந்து வந்து என்ன அட்டாக் பண்ணிடுச்சுன்னா அதை நினைச்சாவே பயமா இருக்கு. இங்கிருந்து கிளம்பி போறதுதான் நல்லது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு பறவை அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அத பார்த்த காக்கா உள்ளுக்குள்ளேயே சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி அந்த நாள் போச்சு. இன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. வீட்டுல இருக்கிற அம்மா குருவியும் குழந்தை குருவியும் பயந்துகிட்டு இருந்தாங்க. வாழைத்தோப்புக்குள்ள காக்கா மழை தான் மேல விழுவாத மாதிரி ஒரு வாழை இலைய புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்துச்சு. நான் இங்க தோப்புல இருக்கேன், வீட்டுல என் பொண்டாட்டி குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும், என் குழந்தை மழை தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோ. பா கடவுளே, இங்க ஜோரா மழை வந்தாலும் என் வீட்டுக்கிட்ட குறைவான மழையை குடு சாமி, என் குழந்தை ரொம்ப பயந்துருவா சாமி அப்படின்னு காக்கா சாமியை வேண்டிக்கிச்சு. இந்த பக்கம் வீட்டுல கொட்டுற மழையில, இப்ப பாருங்கம்மா, இந்த மழையில நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு. ஆனா நான் சொன்னா நீங்களும் அப்பாவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. செல்லம் இல்லாம இது ஒரு தடவை கேட்டுக்கம்மா. இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படியாவது இந்த வீட்டை சரி பண்ணிடுறம்மா. இந்த ஒரு தடவை அம்மா பேச்ச கேளுமா. அம்மா, இப்பத்துக்கு இந்த மழை நிக்காது. இந்த மழை இப்படியே ஜோரா பேஞ்சுக்கிட்டே இருக்க போகுது. நம்ம வீடு தண்ணியில தான் அடிச்சுக்கிட்டு போக போகுது. நம்ம அனாதைங்க மாதிரி இந்த தண்ணியில தான் அடிச்சுக்கிட்டு போனோம். நீங்க வேணா பாத்துக்கிட்டு இருங்க.
அப்படின்னு குழந்தை குருவி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு, இப்படியெல்லாம் யோசிக்காதம்மா, இந்த அம்மா இருக்கும்போது உன்னை மழையில நனைய விட்டுருவேனா, எங்களை நம்புமா அப்படின்னு அம்மா குருவி குழந்தை குருவிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்பா காக்கா வாழை இலைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அப்பாவை பார்த்த உடனே குழந்தை குருவிக்கு தைரியம் வந்தது. அப்பா வந்துட்டீங்களா? இந்த மழையில வராம எப்படிமா இருப்ப? நீ வீட்டுக்குள்ள தைரியமா இரு, அம்மாவும் நானும் போய் இந்த ஒழுகுற வீட்டை சரி பண்ணிட்டு வரோம். சரிங்கப்பா, நான் இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் வாழை இலைய கொண்டு வந்து வீட்டு மேல போட்டு விட்டாங்க. அதனால தண்ணி வீட்டுக்குள்ள ஒழுகல. இடி மின்னலோட கூடிக்கிட்டு இருக்கிற மழையில வாசப்படியிலே நின்னுக்கிட்டு குழந்தை குருவி வீடை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்து இப்படி சொன்னா, அம்மா அப்பா கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்ல, என்ன நினைச்சுக்குங்க, உங்களுக்கு பயமே இருக்காது. குழந்தையோட வார்த்தையை கேட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாழை இலையிலேயே வீட்டை கட்டினாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து காஞ்ச விறகால தீய போட்டுக்கிட்டு குளிர் காஞ்சாங்க. இப்படி அந்த குடும்பம் காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுன அந்த வாழை இலை வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.